ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான recipe தாங்க பார்க்க போகிறோம். broccoli உருளைக்கிழங்கு பட்டாணி வச்சு ஒரு சூப்பரான ஒரு கிரேவி செய்ய போகிறோம். இது சப்பாத்தி, இட்லி, ரைஸு, தோசை எல்லாத்துக்கும் சூப்பரான காம்பினேஷன். எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். செம்ம ஈஸியாக இருக்குங்க. broccoli இது மாதிரி சின்ன சின்ன பீசஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கொதிக்கிற தண்ணியை இந்த broccoli முங்குற அளவுக்கு நல்லா ஊற்றி வச்சுருங்க. அப்போ தான் கிருமிகள் சாகும். இதை நல்லா ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. சுடு தண்ணியிலே இருக்கட்டும். ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம், மூணு பச்சை மிளகாய், ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி பொடிசாக நறுக்கி வச்சுக்கோங்க. இதோட பட்டாணி நான் அவிச்சு எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட ராவாக நல்லா க ஏற்கனவே ஃப்ரெஷ்ஷான பட்டாணி கிடைக்குதுன்னா நீங்கள் அப்படியே நார்மலாக எடுத்து வச்சுக்கோங்க. நான் காஞ்ச பட்டாணி அவிச்சிருக்கேன். ஒரு நாலு உருளைக்கிழங்கு அவிச்சு தோல் உரித்து நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ ஒரு ஜார் எடுத்துக்கோங்க. இதில் தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பேஸ்ட் கணக்காக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். நல்லா பேஸ்ட் கணக்காக இந்த கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ரொம்ப சேர்க்க தேவையில்லை, ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்தா போதும். எண்ணெய் கொஞ்சம் சூடானோன்னே கொஞ்சம் பட்டை, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு பத்து மிளகு இது மட்டும் சேர்த்துக்கோங்க. இது லைட்டாக பொரிஞ்சு வரட்டும். இப்போ இதுக்கு வெங்காயம், பச்சை மிளகாயை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை லைட்டாக இப்படி வதக்கி விட்டுக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வர அளவுக்கு நல்லா இதை ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்க்குறேன். உங்கள் காரத்துக்கு தக்கன நீங்கள் சேர்த்துக்கலாம். இது ஏன் முன்னாடியே சேர்க்குறோன்னா அப்போ தான் நம்மளுக்கு கிரேவி வந்து கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். இந்த எண்ணெயிலே கொஞ்சம் வதங்குறப்ப கிரேவி வந்து கலர்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு தான் முன்னாடியே மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துடலாம். சேர்த்து இதையும் வதக்கி விட்டுக்கோங்க. அந்த தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படி வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், இதோட பச்சை வாசனை போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள், ஒன்றரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா ஒன் டைம் இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் தக்காளியோடு இந்த மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே வெந்நீரில் போட்டு வச்சுருந்த இந்த broccoli யை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் இது மாதிரி நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த broccoli எல்லாம் இந்த மசாலா எல்லாம் நல்லா இதாகணும், மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நான் ஏற்கனவே அவிச்சு வச்சுருக்க பட்டாணியே இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பச்சையான பட்டாணியாக இருந்தால் நீங்கள் அவிக்காமல் நார்மலாக சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டு இதை நல்லா ஒன் டைம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்து இதை நல்லா ஒன் டைம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும். நல்லா இந்த தயிர் இந்த மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த காய்கறி முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த காயெல்லாம் ஒரு அளவுக்கு நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து இப்போ நம்ம ஏற்கனவே அவிச்சு உரிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் சேர்த்துடலாம். சேர்த்து விட்டா லைட்டாக அப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து லைட்டாக அப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா இது ஒரு கொதி வரட்டும். ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு கொதி வரட்டும். நல்லா இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் வச்சுருங்க. பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நம்மளுக்கு broccoli வந்து நல்லா வெந்துடும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்குறேன். ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ இதை நல்லா லைட்டாக ஒன் டைம் மிக்ஸ் பண்ணிவிட்டு broccoli எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. இப்படி நீங்கள் அந்த ஸ்டெம்மை வந்து இப்படி இது பண்ணி பார்த்தாலே நல்லா மசியும். நல்லா வெந்துருச்சு broccoli. இப்போ ஒன் டைம் உப்பு உரப்பு எல்லாத்தையும் செக் பண்ணிக்கோங்க. இது ரெண்டு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் நல்ல காரம் விரும்புகிறவங்களாக இருந்தால் நல்ல மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்து ஹை ஃப்ளேமில் வச்சு இது மாதிரி நல்லா இதை கீழே கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டுருங்க. இது பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி லைட்டாக வட்டி வரும். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குன்னா கூட நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கு இல்லை இன்னும் ட்ரையாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சு ஹை ஃப்ளேமில் வச்சு இது பண்ணிடலாம். நான் கொஞ்சம் செமி கிரேவியாக எடுக்கிறேன். அதனால லாஸ்ட்டில் கொத்தமல்லி போட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இது சூப்பரான ஒரு கன்சிஸ்டன்சியில் இப்போ இருக்குது.
இது வந்து சப்பாத்தி, ரைஸு எல்லாத்துக்குமே செமையான ஒரு காம்பினேஷன். வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டயட் இருக்கவங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஒரு ஹெல்த்தியான recipe. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். இன்னொன்று ஒரு சூப்பரான recipe யோடு பார்க்குறேன்.